பொருள் வேணும், இடம் வேணும், மனை வேணும், வீடு பேர் வேணும், நீங்க எதை கேட்கிறீங்களோ அத்தனையுமே கொடுக்கும். கொடுக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, நம்ம எதை எதெல்லாம் இங்கு வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோமோ அப்போதே நாம் யார் என்பதை இங்கு மறந்து கொண்டே இருப்போம். அதனால உங்களை நீங்கள் அறியும் போது உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் கேட்காமலே இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு கொடுக்கும். அப்ப அதுக்கு ஒரே ஒரு வழி, நீங்க கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், பரிகாரங்கள் பண்ணலாம், எவ்வளவோ பக்திகள் செலுத்தலாம். ஆனால் தியான தவத்தின் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் இறைவனோட பேச முடியும். அப்படி நீங்கள் தியான தவத்தின் மூலியமாக இறைவனோட பேசும்போது இறை ஆற்றல் பேராற்றலாக உங்களுக்கு கிடைத்து நீங்கள் நல்ல விதமாக இப்பிறப்பை முடித்து மீண்டும் பிறவா நிலை வேண்டுவோர்க்கும் பிறவா நிலையும் இப்பிறப்பில் உங்களுக்கு என்ன தேவையோ நோயற்ற வாழ்வு, அதாவது நரை திரை மூப்பு பிணி வயோதிகம், இதை வெல்லணும். இதுதான் தியானம் செய்பவர்களுக்கும் நல்ல தவ யோகத்தில் சிறந்தவர்களுக்கும் ஞானிகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நரை திரை மூப்பு பிணி வயோதிகத்தை வெல்லணும். இதுல எதையாவது ஒன்றையாவது வெல்லணும். அதுதான் இங்கு மனித பிறப்புடைய ஒரு முக்கியத்துவம். இந்த உடல் அழியா நிலையில் யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர்தான் மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற பிறப்பறுக்கக்கூடிய ஒரு நிலையை அடைய முடியும். அப்பேற்பட்ட நிலையை நீங்க செய்யணும்னா அஷ்டாங்க யோகம்னு சித்த புருஷர்கள் பல வழிகளை சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமான்ல இருந்து சித்த வித்தை, அஹ் விபாசனாங்கக்கூடிய பல யோக கலைகள்லாம் இருந்தாலும் உங்களுக்கு தன்னை யாரென்று உணர்வதற்கான சில முக்கிய பயிற்சிகளை நான் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களா பயிற்சி செய்து நான் என் அனுபவத்தில் எதை கண்டேனோ, எதை பார்த்தேனோ, எந்த பயிற்சினால் நான் நிர்விகல்ப நிலை சமாதிக்கு சென்றேனோ அத்தனை பயிற்சிகளையும் உங்களுக்கு கொடுக்கணும். அவர்தான் என்னுடைய நோக்கம்.